ஆத்துல துணி துவைச்ச பொண்ணுக்கு கிடைச்ச அம்மனோட கை. மல்லிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இந்த ஆற்றுல தினமும் சாயந்தரத்தில் துணி துவைச்சிட்டு இருக்கா. அப்படி ஒரு நாள் அந்த ஆற்றுக்கு அவள் துணி துவைக்கிற போது அந்த ஆறே மஞ்சள் நிறத்தில் காட்சி அளிச்சிருக்கு. இருந்தாலும் அவள் கொண்டு வந்த துணியெல்லாம் அங்கே உட்காந்து துவைக்க ஆரம்பிச்சிருக்கா. அவள் ஆற்றுல துணி துவைச்சிட்டு இருக்கும்போது அந்த தண்ணிக்குள்ள இருந்து ஒரு கை வெளியில வந்திருக்கு. அப்போ அவள் யாரோ தண்ணிக்குள்ள இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருந்தா. ஆனால் சட்டுன்னு அந்த கை அவளோட கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சது. அவள் பயந்துகிட்டு தன்னோட கையை மேலே இழுத்தா. அப்போ அந்த கையும் சேர்ந்து வந்தது. அந்த கை ஒரு பொம்மை கை மாதிரி இல்லாமல் அது உண்மையான ஒரு மனிதரோட கை மாதிரியே இருந்திருக்கு. அந்த கை முழுக்க குங்குமமும் மஞ்சளும் போட்டிருக்காங்க. அந்த கையில பல வளையல்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கையில ஒரு சங்கு சின்னமும் இருந்திருக்கு. அவ அந்த கையை வெளியில எடுத்தோடனே மின்னல் அடிச்சு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அவ பயந்துகிட்டு கீழே விழுந்துட்டா. ஆனா அந்த கை அப்படியே கீழேயே தரையில ஒட்டிக்கிச்சு. ஒட்டிக்கிட்டு மட்டும் இல்லாமல் இவ கையையும் பிடிச்சிக்கிச்சு, விடவே இல்லை. அப்போ அவ உடம்பு முழுக்க மஞ்சள் பூசப்பட்ட மாதிரியும் அவ மூஞ்சி முழுக்க குங்குமம் பூசப்பட்ட மாதிரியும் அவ உடல் மாறிடுச்சு. அப்போ அவ தனக்கே தெரியாம ஒரு வாய்ஸ்ல பேசினான், என்ன நீ தொட்டேனா இப்போ நான் உன்னுள்ள வந்துட்டேன், இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரே அழுதா அப்படின்னு பேசியிருக்க அந்த வாய்ஸ். அந்த ஆத்துக்குள்ள வந்து ஒரு நிழல் ஏந்திரிச்சு அந்த பொண்ணோட நெத்தி வழியா அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள போயிடுச்சு. மஞ்சள் உடம்போடையும் சிவப்பு முகத்தோடையும் கையில ஒரு கையோடையும் இன்னொரு கையில ஒரு வேலோடையும் அந்த பொண்ணு அப்படியே சிலையவே மாறிட்டா.